வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்குறோம். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியங்க. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி தற்சமயம் ஒரு மாபெரும் அறிவிப்பு வெளியிட போகிறாங்க. ஸோ UGTRB BRTக்கு உண்டான பாஸ் மதிப்பெண்கள் என்னென்ன, அதை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். தீர்ப்பு தேதி ஆசிரியர் பணியிடங்களில் ஒரு முக்கியமான நடைமுறைகளை வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. பதவி உயர்வுக்கான விதிகளில் திடீர் மாற்றங்களை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்கலாங்க. சார், முக்கியமான விஷயத்தில் இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுடைய நியமனம். ஸோ தமிழகத்தில் TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுடைய நியமனத்தை எந்த முறைப்படி கொண்டு வருவாங்க அப்படின்ட்டு அனைத்து ஆசிரியர்களுமே கேள்விகள் நாளுக்கு நாள் அதிகபட்சியான கேள்விகள் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஆசிரியர் நியமனத்தில் ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒரு புதிய அரசாணை வகுத்து அந்த நியமனத்தை கொண்டு வருவாங்க அப்படின்ட்டு மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்துருக்காங்க. அவர்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய விதமாக ஆசிரியர்களுடைய நியமனம் புதிய மதிப்படியில் வெளியிட போகிறாங்க. என்ன சார் அப்படி ஒரு ஆசிரியர் நியமனம் புதிய மதிப்படையில் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு விஷயந்தான், வெயிட்டேஜ் முறையை திரும்பவும் மாற்றி அமைக்க போகிறாங்க. வெயிட்டேஜில் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா மறுமதிப்பீடு செய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதற்குண்டான ஒரு அப்டேட்டை வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட போகிறாங்க. அந்த அப்டேட்டில் ஆசிரியர் 400 ஆசிரியர், இடைநிலை ஆசிரியர்கள், PGTRB ஆசிரியர்கள், எல்லா ஆசிரியர்களுக்குமே என்னென்ன முறைகளில் பணி வாய்ப்பை கொடுக்கலாம், கல்வி தகுதி என்ன, வயது வரம்பு என்ன, வெயிட்டேஜ் முறை என்னன்றதை தனித்தனியாக பிரிக்க போகிறாங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா TET ஆசிரியர்கள் நியமனம் சங்கங்கள் எல்லாமே உறுதுணையாக இருக்குன்றதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த UGTRB மற்றும் BRTக்கு உண்டான பாஸ் மதிப்பெண்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40 மார்க் இருந்தாலே போதுங்க. சில டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த BRT UGTRBக்கு எல்லாத்துக்குமே பாஸ் மதிப்பெண்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது நீங்கள் இந்த மதிப்பெண்கள் எடுத்திருந்தால் உங்களால் வந்து பார்த்திங்கன்னா பாஸ் செய்தலாம், அடுத்தடுத்த பணிகளுக்கு உங்களால் போக முடியும். ஸோ தீர்ப்பு 400 ஆசிரியர்களுடைய தீர்ப்பு இன்னும் சற்று நேரத்தில் நமக்கு வெளியிட போகிறாங்க. அந்த தீர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா 400 ஆசிரியர்கள் தொடர்ந்த வழக்குகள் அனைத்தும் தள்ளுபடி ஆகுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான அனைத்து செய்திகளையுமே உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடையும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.